அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலமுள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சற்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எல்லாம் செயல். திருவருள் விழைதல் பதினெட்டாவது பாடலில் பெருமான் தருணம் இஞ்ஞான்றே சுத்த சன்மார்க்க தனிநெறி உலகலாம் தலைப்ப கருணையும் சிவமும் பொருளென கருதும் கருத்து உற்று உற்றை மோனோர் கழிப்ப பொருள் நிறை ஓங்க தெருள் நிறை விளங்க புண்ணியம் பொற்புற வயங்க அருள்நயந்து அருள்வாய் திருச்சிற்றம்பலத்தே அருட்பெருஞ்சோதி என் அரசே என இப்பாடலை பதிவு செய்கிறார். அருட்பெருஞ்சோதி அரசர் யார்? பரம ஆகாசஸ்வரூபராய் அனாதியாய் பேரொளியாய் பேரறிவாய் உடையவர், எல்லாம் ஆனவராய் எல்லாம் வல்லவராய் எல்லாம் உடையவராய் உள்ளவர். மேலும் நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தெட்டாம் பாடலில் உரு உறும் இவ்வண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் உரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசர் என்கின்றார். மேலும் மருவியனை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரம் தந்த மெய் தந்தையே, அதனால்தான் இவர் அவரை அரசரே என்கின்றார். அருள் நயந்த அருள்வாய். பூனை தன் எஜமானை செல்லமாக உராயும். அதுபோல நாம் பேரின்ப நிலை அடைய பூனையாகிய நாம் எஜமானாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சற்குருவுக்கு கூற சற்குரு செயல்பட்டு நாம் தெளிவு பெற அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற்றால் எஜமானாகிய சற்குரு நம்மை அரவணைத்து அருள் புரிவார் என தெளிவாக கூறுகிறார். திரு சிற்று அம்பலம். ஆன்ம அணு ஒளி இறைவனை அடையும் வரை திரு நிலைத்து இருக்கும். சிறிய அம்பலமாகிய தலையில் புருவ மத்தியில் உள் ஒளிக்குள் ஒளியாக சிற்சபை நூல் உள்ளது. சான்று புருவத்து இடைவெளி நெற்றிக்கு நடுவே என்பார் மகரிஷி. சர்க்குரு ஐயாயிரத்தி ஐநூற்றி பத்தாம் பாடலில் கையறவிலாத நடுக்கண் புருவ பூட்டு என்பார். எப்படி அடைவது? பொருள் நிறை ஓங்க பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக மாற்ற வறியவர்க்கு ஒன்று ஈவதே ஈகை. இவ்வழியாக மாற்றினால் தினசரி பலகாலம் பசி நீக்கினால் தெருள் என்கின்ற ஞானம் நிறைந்து விளங்கும். பிற உயிர் முதல் துன்பமாகிய பசியை போக்கி அவ்வுயிருக்கு கருவி கரணம் தலைத்து ஆன்மா விளக்கம் உண்டு பண்ண நம் ஆன்மா தெளிவு எனும் ஞானம் பெறும். அதனால் தயவு ஒளி கூடி கூடி ஆன்ம இயற்கை உண்மை விளக்கம் பெறும். புண்ணியம் பொற்புற வயங்க வழங்க, பொற்புற என்பது நன்கு விளங்க. விதித்தன செய்தால் புண்ணியம் எல்லோரிடத்தும் நன்கு செயல்படும். விதித்தன செய்தல் புண்ணியம். இந்த செயல் எல்லோரிடத்தும் நன்கு செயல்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சுதிரைவண்டம் சர்க்குருநாதர் விண்ணப்பம் செய்கிறார். கருணையும் பொருளும் கருணையும் சிவமும் பொருள் என கருதும் கருத்தும் உற்ற எமனோர் கழிப்ப. உற்ற எமனோர் யார்? உயிர் கொலையும் புலைவு சுப்பு நீக்கி கொலையும் புலையும் தவிர்த்து சமய சன்மார்க்கம் மத சன்மார்க்கம் சன்மார்க்கம் பற்றி நல்லதை எடுத்து சுத்த சன்மார்க்க பெருநெறி நின்று எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி செயல்படுதல் வேண்டும். இந்த செயல் என்பது கருதுவது, நினைப்பது மனம். கருத்தும் அதாவது ஆன்மாவின் பிரதிபலிப்பு மனம் செயல்படணும். கருணை உயிர்களிடத்து, சிவம் ஆண்டவரிடத்து. ஆண்டவன் இருப்பிடம் இத்தேகத்தில் புருவமத்தி. அதனால்தான் கரண ஒழுக்கத்தில் மனதை சிற்றபையின் கண்ணே நிறுத்தி பழகுதல் வேண்டும் என்பார். இது அகம். புறத்தில் பழியஞ்சி அறமிராது அன்னுயிர் ஓம்பி தன் தரத்துக்கு தக்கவாறு தினசரி கடைசி வரை விவகாரணம் செய்ய செய்ய கல்லாய மனம் கரைந்து பக்தியாகி தினசரி செயல்படுவதால் அது ஒழுக்கமாகி பேதம் உயிரில் நீங்கி ஆன்மா நெகிழும். ஆன்மா நெகிழ்ந்து நமது சிறுமையும் இறைவனின் பெருமையும் நம்முள் நாம் விசாரித்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க எல்லாம் செயல்கூடும். சர்க்குரு கருணையும் சிவம் பொருளென காட்சி மட்டுமே பெறுக, மற்றெல்லாம் அருள்நெறி எனக்கு நீ அறிவித்த வண்ணமே பெற்றிருக்கின்றேன் என்பார். மேலும் கருணை ஒன்றே வடிவாகி எவ்வுயிர் தம்முயிர் போல் கண்டு என்பார். காண்பது கண், கண்ணோட்டம் பெற பெற உள்ளொளியை ஒளிர் ஒளிக்குள் ஒளியை என்பார். ஆக பொருள் உலகியல் பொருள் நிலையில்லாத நிலையில்லாத பொய்ப்பொருளை பசித்தோர் முகம் பார்த்து பசி நீக்கி மெய்ப்பொருளாக மாற்ற மாற்ற களிப்பு எனும் இன்பம் கூடும் தருணம் இஞ்ஞான்றே. காலமும் நியதி காட்டிய உயிரையும் தலைக்கும்படி காப்பவர் இறைவர். அவர்தானே தன்னை சர்க்குரு மூலம் வெளிப்படுத்தி உலகியலால் அருளை பெறக்கூடிய துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என மொழிந்துள்ளார். சுத்த சன்மார்க்கம் தனி நெறி உலகளாம் தலைக்க. முன்பு சிற்சபை சிதம்பர நடராஜர் கோவில் கோவிலில் கிழக்கு கோபுர வாயிலில் உலகளாம் செழித்து ஓங்க என்ற இறைவர் இன்று வடலூர் சத்தியஞான சபையில் வடக்கு வாசலில் எல்லா உயிர்களையும் இன்புற்று வாழ்க என்கின்றார். தனி நெறி எல்லா உலகம் தழைத்து செயல்படணும் என இறைவனிடம் விண்ணப்பம் செய்து கொண்டே உள்ளார். இது மேலேறும் வீதி, மேலேற தயவு ஒன்றே வழி, வேறு வழி கிடையாது என உறுதி செய்கின்றார். கருணையும் சிவமும் என அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்றும் எல்லா விரதம் கோலையமலாமும் நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்க சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.